மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, இவ்வுலகம் என்பது ஒரு மாபெரும் சோதனை களமாக அமைய பெற்றிருக்கிறது. நம்முடைய ஆதி பிதாவான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நம்முடைய தாய்மார்களில் முதல்வரான ஹவ்வா அம்மையார் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாவினால் ஆரம்பத்தில் சோதிக்கப்பட்டார்கள். அதுபோன்றே தொன்று தொட்டு வருகிற அவர்களது பிள்ளைகளாக விளங்கும் இந்த பூமியில் நடமாடுகிற எல்லா மனிதர்களையும் அல்லாஹ் அனுதினமும் சோதித்து வருகிறான். சோதனைக்குட்படாத எந்த மனிதரும் இல்லை, சச்சரவுகளை பிரச்சனைகளை சந்திக்காத எவரும் இல்லை. அன்றாடம் சோதனையில் நாம் உழன்று கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் அல்லாஹ் இருக்கிறான் என்று செல்லுகிற முஃமின்களும் உண்டு. அல்லாஹ் சோதனையை தருகிற பொழுது அதை ஏற்றுக்கொள்ளுகிற அம்சம்தான் நம்மிடத்தில் இருக்கிறதே தவிர சோதனையை தடுத்து நிறுத்துகிற ஆற்றல் நம்மிடத்தில் இல்லை. ஒரு சோதனை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் என்றால் அதை ஏற்றுக்கொள்ளும், அதை உள்வாங்கும் அம்சத்தை தான் அல்லாஹ் வைத்திருக்கிறானே தவிர சோதனை வருகிறதே அதற்கு தடுப்புச் சுவர்களை எழுப்பி நாம் தடுத்துக் கொள்ளலாம் என்று யாராவது முயற்சித்திருக்கிறார்களா என்றால் இல்லை. இருக்கலாம், இப்படி நடந்தால் நாம் அப்படி செய்வோம், அப்படி நடந்தால் இப்படி செய்வோம், வருங்காலத்தில் இப்படி ஏற்பட்டு விடக்கூடாது, எனவே நான் இதை வைத்திருக்கிறேன் என்று இவர் அறிவை பயன்படுத்தி பல காரியங்கள் செய்தாலும் அல்லாஹ் நாடியது மட்டும்தான் நடக்கும். அதையும் தாண்டி இவருடைய இராணுவ பாதுகாப்புகளையும் தாண்டி பல நேரங்களில் பல காரியங்கள் நடந்து விடுகிறதா இல்லையா? இவர் கோட்டை கொத்தளத்தில் வசித்தாலும் சரியே, அல்லது ஒரு தீவிர இறைபக்தராக இருந்தாலும் சரியே, அல்லது ஒரு மிகச்சிறந்த வலியுல்லாவாக இருந்தாலும் சரியே, அவர்களுடைய எல்லா பாதுகாப்பு கோட்டைகளையும் தாண்டி இறைவன் முடிவு செய்ததுதான் அங்கு நடக்கும் இல்லையா? அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, சோதனைகள் வரும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளுகிற அம்சத்தை தான் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதை தடுத்து நிறுத்துகிற ஆற்றல் இந்த மனிதனுக்கு இல்லை. ஆனால் சோதனையில் அகப்பட்ட மனிதன் புலம்பி தவிக்கிறான். அது அல்லாஹ் பிரியப்படுறதில்லை. ஆனாலும் மனிதர்கள் நாம் பலவீனமான ஈமான் உடையவர்கள் என்பதால், பலவீனமான இதயம் கொண்டவர்கள் என்பதால் அந்த சோதனைகளில் நாம் சிக்குண்டு தவிக்கிற பொழுது பல்வேறு புலம்பல்கள் நம்மிடமிருந்து வந்து விடுகிறது. சில பேர் அல்லாஹ் என்னை ஏன் இப்படி சோதிக்கிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வை திட்டுறவங்க. சில பேர் சுற்று வட்டாரங்களை திட்டிக் கொண்டே இருப்பார்கள். அவருக்கு வந்த சோதனை சிறியதாகத்தான் இருக்கும். நம்மிடத்தில் சொல்லும் பொழுது இது ஒன்றுமில்லையே என்று தோன்றும். இருந்தாலும் அது தன்னுடைய தலையில் உஹது மலை வந்து அமர்ந்ததை போன்று ஃபீல் பண்ணுவார், கவலைப்படுவார். பார்த்திருக்கிறோம்.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், فَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَا ابْتَلَاهُ رَبُّهُ فَأَكْرَمَهُ وَنَعَّمَهُ فَيَقُولُ رَبِّي أَكْرَمَنِ. அந்த மனிதனை சோதிப்பதற்காக அவனை கண்ணியப்படுத்தி அவனுக்கு நிறைய செல்வங்களை கொடுத்தால் அவன் என்னுடைய ரப்பு, யகூலு ரப்பி அக்ரமன், என்னுடைய ரப்பு என்னை கண்ணியப்படுத்தி இருக்கிறான் என்று சொல்வான். وَأَمَّا إِذَا مَا ابْتَلَاهُ فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ, அவனை சோதிப்பதற்காக அவனுடைய ரிசுக்கை ரிசுக்கிற்கு நெருக்கடி ஏற்படுத்தினால், அவனுடைய பணங்காசுகளுக்கு, அவனுடைய செல்வங்களுக்கு, அவனுடைய தேவைகளுக்கு நாம் ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தினால் அவன் இப்படி சொல்லுகிறான், ஃபயகூலு ரப்பி அஹானன், அல்லாஹ் என்னை சிக்கலில் சிக்க வைத்து விட்டான் அல்லது என்னை இழிவுபடுத்தினான், அந்த மாதிரி சொல்றான் அப்படின்னு மனுஷன் சொல்லுவான். அப்ப சோதனைகளை ஏற்றுக்கொள்ளுகிற இந்த மனிதன் இப்படி புலம்பி தவிக்கின்றான் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு என்ன சொல்ல வர்றான் அப்படின்னா, இல்ல உனக்கு சோதனையை கொடுக்காமலேயே நீ சொர்க்கத்துக்கு போகணும்னு பிரியப்படுறியா? அல்லாஹ் இன்னொரு ஆயத்துல கேட்கிறான், அம் ஹஸிபுத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னா, சோதனை உங்களுக்கு ஏற்படாமலேயே நீங்கள் சொர்க்கத்தை பெற்றுக் கொள்ளலாம் என்று நினைக்கிறீர்களா? உங்களுக்கு முன்பு வாழ்ந்த சிறந்த சமூகத்தினர் யார்? சஹாபாக்கள் எவ்வளவு சோதனையினால் அகப்பட்டார்கள் தெரியுமா? எவ்வளவு வேதனை அனுபவித்தார்கள் தெரியுமா? செயல் ரீதியாக, இன்ன பிற காரியங்கள் ரீதியாக, செல்வ ரீதியாக, எதிரிகளின் தாக்குதலின் மூலமாக எவ்வளவு பெரிய சோதனைகளை அவர்கள் அனுபவித்தார்கள் தெரியுமா? எந்த அளவுக்கு என்று சொன்னால் எந்த அளவுக்கு என்று சொன்னால் மதா நசுருல்லா மதா நசுருல்லா, அல்லாவின் உதவி எங்கே, அல்லாவின் உதவி எங்கே என்று அவர்கள் அலைகழிக்கப்படுகிற வரைக்கும் சோதிக்கப்பட்டார்கள். அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு நம்மை வந்து தொடுகிற சோதனை ஒண்ணுமே இல்லை. அல்லாட்ட கையேந்த வேண்டியதுதான் இல்லையா? அனைவருக்கும் கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நாம் செய்யக்கூடிய காரியத்தை செய்யணும். ஃபைதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ். நீ ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் உன்னுடைய பொறுப்புகளை ரப்பின் மீது சாட்டிவிடு, அவ்வளவுதான். அல்லாஹ் பார்த்துக்கிறவான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நான் இங்கு சொல்ல வருவது, தனி ஒரு மனிதனுக்கோ அல்லது ஒரு குடும்பத்துக்கோ அல்லது ஒரு ஊருக்கோ அல்லது ஒரு நாட்டுக்கோ அல்லது இந்த உலகின் ஒரு பகுதிக்கோ எந்த பேரிழப்புகள் எந்த நேரத்தில் ஏற்பட்டாலும் சரியே, அவைகளெல்லாம் அல்லாஹ் ஏற்படுத்துகிற சோதனை. சமீபத்தில் கூட நீங்கள் பார்க்கலாம், அண்டை மாநிலம் கேரளத்திலே வயநாடு என்ற வயநாடு என்ற அதாவது வயநாடு ஒரு பெரிய பகுதி, அதுல ஒரு சிறிய பகுதியிலே இது போல ஒரு மண் சரிவு என்பது ஏற்பட்டது. அது ஒரு பெரிய பேரிழப்பு, அது ஒரு பெரிய ஒரு பேராபத்தான ஒரு நிகழ்வு. அது நடந்து முடிந்தது. அதில் பல பேர் கொல்லப்பட்டார்கள், பல பேர் மாண்டு போனார்கள். பார்க்கிறோமா இல்லையா? கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இதுவெல்லாம் அல்லாவின் சோதனை, அவ்வளவுதான். இதில் யாரை நாம் தரம் தூக்கி பார்க்க முடியும்? இவர் நல்லவர் கெட்டவர் அப்படி சொல்லுகிற அருகதையும் அனுமதியும் நமக்கு கிடையாது.
லிமா யுரீத். அல்லாஹ் சொல்றான், நான் நாடியதை செய்வேன்பா. அல்லாஹ் நாடியதை செய்வான், அவன் விரும்பியதை செய்வான். அவனுடைய விருப்பத்திற்கு மாறாக எதுவுமே இந்த உலகத்துல நடக்காது. அதனால அல்லாஹ்விடத்துல போய் நம்ம கேட்க முடியாது. அல்லாஹ்விடத்துல போய் என்ன செய்ய முடியாது? இவர் கற்பனை செய்து கொண்டிருந்திருப்பார், நாம் இப்படி இப்படியெல்லாம் நடந்து கொள்ளலாம், இப்படி இப்படியெல்லாம் நடந்தால் இவ்வளவு பெரிய காசு பணங்கள் வரும், அல்லது இந்த வியாபாரம் செய்தால் இப்படி, அல்லது இவர் கிடைத்தால் அப்படி, அவர் கிடைத்தால் இப்படி என்றெல்லாம் நாம் கற்பனை செய்வோம். இந்த கற்பனை உலகத்துல வாழ்றது பெரிய தப்பு முதல்ல. ஏன்னா இவனுடைய கற்பனைக்கு மாறாக நடக்கும் பொழுது அதை தாங்கிக் கொள்ளுகிற மனோநிலை இவனுக்கு இல்லை. அதனால எதுவாக இருந்தாலும் ரப்பிட்ட சொல்லணும், அல்லாட்ட சொல்லணும், அவ்வளவுதான். அல்லாவிடம் சொல்வது, அல்லாவிடம் சொல்லணும், யா அல்லாஹ் இதை நல்லதாக இருந்தால் நடத்தி கொடு, இல்லைன்னா வேணாம். அது வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கறதா இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்யறதா இருந்தாலும் சரி, அல்லது நமக்கு ஏற்பட்ட தீராத வியாதி நீங்குவதாக இருந்தாலும் சரி, ரப்பிடத்துல சொல்லணும். இதற்கு மாறாக நடக்கும் பொழுது அவன் தாங்கிக் கொள்ளுகிற மனோநிலையை பெறுவதற்கு பெற முடியாம போயிடறான். காரணம் என்ன தெரியுமா? இவனுடைய தவக்குல் ரப்பின் மீது சரியாக இல்லைங்கிறது பொருள். விளங்குச்சுங்களான்னு சொல்றது? ஒண்ணு, ஒரு ஒரு நஷ்டம் நடந்துருச்சுன்னா இவனால தாங்க முடியல, அது ஆக அற்பமானதாகத்தான் இருக்கும். ஏன் தாங்க முடியலன்னு சொன்னா இவன் அது சம்பந்தமா கற்பனை பண்ணி வச்சிருந்தான், பெரிய கோட்டை கட்டி வச்சிருந்தான். அந்த கற்பனைக்கு மாற்றமா நீ கற்பனை செய்யறது நடக்குமா? முதல்ல நீ யாரு? அல்லாஹ் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரனா? கண்ணியத்திற்குரிய நல்லவர்களை, திட்டமிடுதல் தவறல்ல, அது அதற்கு ஒப்ப காரியமாற்றுதல் தவறல்ல. முக்கியம் ரப்பின் மீது தவக்குல் வேணும் நமக்கு. அதை அந்த தவக்குல் இருந்தால் எவ்வளவு பெரிய துன்பத்தையும் இவன் தாங்கிக் கொள்ளக்கூடிய மனோநிலையை பெறுவான். ஒரு மனிதனுக்கு இரக்கம் இருப்பது என்பது வேறு, இரக்கத்தின் வெளிப்பாடாக அழுகை வருவது என்பது வேறு, அன்பிருப்பது என்பது வேறு. ஆனால் தவக்குல் என்பது அது வேறு வேறு வேறு. நான் சொல்ல வருகிற விஷயம் கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, உலகத்திலே பல பேர் ஊனமுற்றவர்களாக, குருடர்களாக, முடவர்களாக பார்க்கிறோமா இல்லையா? எத்தனையோ முடவர்களாக. குழந்தைங்க பிறக்கும் பொழுது ஒரு கால் இல்லாம பிறக்குது, சில குழந்தைங்க கை இல்லாம பிறக்குது, சில குழந்தைங்க குருடர்களாக பிறக்குது, சில குழந்தைங்க செவி செவித்திறன் இல்லாத குழந்தையாக, சில குழந்தைகள் மூளைத்திறன் இல்லாத குழந்தையாக, சில குழந்தைகள் பிறந்து கொஞ்ச நாள்ல விபத்து ஏற்பட்டு ஏதாவது உறுப்பு இழந்து விடுகிறது. இப்படி ஊனமுற்றவர்கள் என்று சொல்லப்படுகிற மாற்றுத்திறனாளிகள். தமிழ்நாட்டில் ஊனமுற்றவர்களுக்கு அழகான பேர் வச்சாங்க. ஒரு பெரிய தலைவர் வச்சுட்டு போயிட்டார். என்ன பேரு? ஊனமுற்றவர்னு சொன்னா உறுப்பு பாதிக்கப்பட்டவர் அப்படிங்கிற மாதிரி பொருள். மாற்றுத்திறனாளி அப்படின்னா இன்னொரு திறனை கொண்டு இவர் நடை போடுபவர் என்பது பொருள். அற்புதமா வச்சுட்டு போயிட்டாங்க. அது ஊ ஊனமானவர் அப்படின்னு அது அப்படி சொல்றத கூட சரியில்லைன்னு தமிழ்நாட்டு மக்கள் பிரியப்பட்டதால் மாற்றுத்திறனாளி அப்படின்னு பேர் வச்சிருக்கிறார்.
அப்ப இது போல எத்தனையோ மாற்றுத்திறனாளிகள் இல்லையா? அப்ப இவர்களை எல்லாம் நாம் என்ன செய்யறது? சில பேரை பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு கையும் இல்லை, சில பேருக்கு ரெண்டு காலும் இல்லை, சில பேருக்கு ரெண்டு கையும் இல்லை ரெண்டு காலும் இல்லை, பிண்டங்களாக வாழுகிறார்களா இல்லையா? சில பேருக்கு ரெண்டு கை இருக்குமே தவிர கால் இல்லை. கத்தர் நாட்டில் நடந்துச்சு சில வருடங்களுக்கு முன்னதாக, ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன், ஒரு பெரிய ஒரு விளையாட்டு விழா. அது உலகமெங்கிலும் அது பிரசித்தி பெற்ற முறையில் அது பேசப்பட்டது. அங்கு வந்து கிராத் ஓதி துவக்கி வைத்தவர் யார் தெரியுமா? இரண்டு காலும் இல்லாதவர், கையை கொண்டு நடந்து வந்து அவர் கிராத் ஓதுனார். பார்க்கிறோம், இன்னும் இருக்கிறார், ஹயாத்தா இருக்கார். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, இப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளிகளை எல்லாம் இவர் வந்து போன ஜென்மத்தில் செய்த பாவம், அதனால இவர்களுக்கு இப்படி ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்ல முடியுமா? சென்ற ஜென்மத்தில் இவர்கள் எப்ப என்னென்ன செய்தார்களோ தெரியவில்லை, அதற்காக பனிஷ்மெண்டை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியுமா? இல்லை. சென்ற ஜென்மத்தில் இவர் குற்றம் செய்திருக்கிறார், எனவே இந்த ஜென்மத்தில் ஊனமுற்றவர்களாக பிறந்திருக்கிறார்கள் என்று எவனாவது சொல்ல முடியுமா? சொன்னா அவனை அறிவாளின்னு சொல்ல முடியுமா முதல்ல? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அப்படி சொல்வதற்கு மனிதனுக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு கேட்கிறேன். அகிலங்களை படைத்தாளுகிற அல்லாவை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் எவருக்கும் மறுபிறவி என்பது கிடையாது, மறுபிறவி என்பது கிடையாது, போன ஜென்மம் என்பது கிடையாது, இனி வரக்கூடிய ஜென்மம் என்பதெல்லாம் கிடையாது. ஒரு பிறவி ஒரு மரணம் தான். அல்லாவை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் பேசுனா, அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. சூரத்துல் முல்கினுடைய ஆரம்ப வசனங்கள். தபாரக்கல்லதி பியதிஹில் முல்கு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ்வே, அதான் அல்லாஹ், அல்லாஹ்வின் கரத்தில் அனைத்தும் இருக்கிறது, அனைத்து ஆட்சியும் இருக்கிறது. சாரே சீசோं में குதரத் வாலா ஹை, அனைத்து பொருளிலும் அவன் ஆற்றல் பெற்றவன். அல்லதி ஹலகல் மௌத்த, அவன்தான் மரணத்தை படைத்தான். வல் ஹயாத்த, அவன்தான் வாழ்வை படைத்தான். எதுக்கு தெரியுமா? லியப்லுவக்கும், உங்களை சோதிக்க. ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் செயலால் அழகானவர் யார் என்பதை தெரிந்து கொள்ள. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பிறப்பு என்பது ஒரு முறைதான், இறப்பு என்பது ஒரு முறைதான். மரணித்தவர் மீண்டும் பிறப்பதில்லை, இறந்தவர் மீண்டும் இறப்பதில்லை, இல்லையா? இறந்தவர் என்னைக்காவது மீண்டும் இறந்திருக்கிறாரா? இல்லையே. மரணித்தவர் என்றாவது பிறந்திருக்கிறாரா? உலக வரலாற்றில் அப்படி இல்லை. பிறப்பும் ஒரு முறை, இறப்பும் ஒரு முறை. எவனோ ஒருவன் வளர்ந்து வருகிற பிச்சிளங்கள் படிக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடத்திற்கு சென்று நான் அதை சொல்லுகிறேன் இதை சொல்லுகிறேன் என்ற பெயரிலே சமீபத்திலே விஷத்தை விதைத்து சென்ற காட்சியை நாம் பார்த்தோமா இல்லையா?
மறுபிறவியை பற்றி பேசுகிறேன், நன்மை தீமைகளை பற்றி மக்களுக்கு பிள்ளைகளுக்கு போதிக்கிறேன் என்ற பெயரிலே ஊனமுற்ற யாருமே, ஊனமுற்ற அனைவருமே அவர்கள் ஊனர்களாக பிறந்ததற்கு என்ன காரணம்? சென்ற ஜென்மத்தில் அவர்கள் செய்த பாவம் இன்று குருடர்களாக முடவர்களாக இருக்கிறார்கள் என்று கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம, கொஞ்சம் கூட சுய புத்தி இல்லாம ஒரு பேசிட்டு போன ஒரு அறிவுடைய முட்டாளை நாம் பார்த்தோம். பார்த்தோமா இல்லையா? பல பிரச்சனை பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. அப்படி அவன் பேசும்போது அங்குள்ள ஒரு பெரிய ஆசிரியர் அவனை கண்டிக்கிறார். இது மதம் சார்ந்த ஸ்கூல் கிடையாது, இதெல்லாம் இங்க பேசக்கூடாது, பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் சொல்லக்கூடாதுங்கிறார். அந்த ஆசிரியர் பேசுறாரே தவிர அவர் சத்தியத்தை சொல்றாரு. சுத்தி நிற்கிற ஆசிரியர் பூரா கை கட்டி நிற்கிறார். எல்லாரும் சேர்ந்து அவனை ஒரு புடி பிடிச்சிருந்தாங்க, ஓடி போயிருப்பானா இல்லையா? இன்னைக்கு இந்த வேடிக்கை பார்க்கறது நம்ம இடத்துல நிறைய இருக்கிறது. நல்லவர்களே, யாருக்காவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னா அவன் என்கிட்ட சொல்லணும்னு எதிர்பார்க்கிறான். உன்கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம்? ஒரு சத்த ஒரு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, ஒரு ஒரு சிரமம் வந்துருச்சுன்னு சொன்னா அவனாவது என்னிடத்துல சொல்லட்டும்னு எதிர்பார்க்கிறான். சொல்லி என்ன பிரயோஜனம்பா? நான் என் ரப்பிட்ட சொல்லிக்கிறேன். ஏன் சொன்னா வேடிக்கை தான் நீ பார்ப்ப, சுவாரஸ்யமாக கேட்ப, என்ன செய்வே, அதற்கு என்ன வடிகால் உன்னிடத்தில் இருக்கிறதா இல்லையே? இன்னைக்கு நாம பார்க்கிறோம், அவர் எதிர்த்து பேசுறார், அவன் சொன்ன கருத்து தவறு என்று சொல்லுகிறார் அந்த ஆசிரியர். எல்லா ஆசிரியர் என்ன செய்யறான்னு ஒன்னு சொன்னா கை கட்டி வேடிக்கை பார்க்கிறார். எல்லாம் சேர்ந்து பேசியிருக்கணுமா இல்லையா? அவன் அந்த ஆசிரியர் எதிர்த்து பேசுறான். அந்த வீடியோல நம்ம பார்த்தோம், பார்த்தீங்களா இல்லையா? பார்த்தீங்களா? அவன் என்ன செய்யறான்? அந்த மாதிரி மைக் மாட்டிக்கிட்டு அவரை அடிக்கிற மாதிரி முன்னோக்கி வர்றான். நீ யாரு, நீ யாரு, what is your name, உன் பேர் என்ன, உன் பேர் என்ன, உனக்கு யாரு அந்த அதிகாரம் கொடுத்தது, எப்ப மதத்தை பத்திலாம் பேசக்கூடாது, எந்த லால இருக்குது, எந்த சட்டத்தில் இருக்குது, இந்த மாதிரி பேசுறான் பாத்தீங்களா? இவன் மிகப்பெரிய போக்கிரியா இருப்பான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வந்தது, அவனை என்ன செஞ்சிருக்கணும் தெரியுமா? அந்த இடத்துல சும்மா என்னுடைய அறிவுக்குப்பட்டதை நான் சொல்றேன். அவனை என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னு அவன் என்ன சொன்னான்? அவன் என்ன சொன்னான்? சென்ற ஜென்மத்தில் செய்த பாவம் தான் இவர்கள் ஊனர்களாக பிறந்திருக்கிறார்கள், குருடர்களாக முடவர்களாக பிறந்தது அவங்க சென்ற ஜென்மத்தில் செஞ்ச பாவம் அப்படின்னா. இப்ப எல்லாரும் சேர்ந்து என்ன செஞ்சிருக்கணும்? அவனை பிடிச்சி ஒரு பெரிய அருவாள் கொண்டு வந்து வலதுகால வெட்டி விட்டுருக்கணும். நான் சொல்றது விளங்குச்சா? வெட்டி விட்டா என்ன ஆவான் அவன்? அவனும் மாற்றுத்திறனாளி தான், இப்ப அவனும் ஊனம் தான். அப்ப சொல்லியிருக்கணும், எப்பா கொஞ்சம் முன்னால சொன்னேன், சென்ற ஜென்மத்துல செஞ்ச பாவம் தான் இப்போ ஊனர்களா பிறந்திருக்கிறோம்னு சொல்லி, இப்போ நீ எந்த லிஸ்ட்ல இருக்கிறன்னு கேட்கணும். அதை கேட்டிருந்தாங்கன்னு சொன்னா கதை அன்னைக்கே முடிஞ்சிருக்கும்.
இதுக்கு ஆயிரம் யூடியூப் சேனல் வந்து என்ன செய்யறாங்க, பேட்டி எடுக்கிறாங்க, பல பேர் வர்றான் போறான், அதை பத்தி பேசிக்கிட்டு தான் பேசிக்கிட்டே இருக்கிறான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நான் சொல்ல வருகிற தகவல், ஒரு ஜோசியக்காரன் ஒரு மன்னனிடத்தில் வந்தான். ஒரு ஜோசியக்காரன் ஒரு மன்னனிடத்துல வந்தான். அந்த மன்னனை பார்த்துட்டு அவன் ஜோசியக்காரன் சொன்னானா, மன்னவர் பெருந்தகை, இன்னும் சில தினங்களில் நீ மரணித்து விடுவாய். என்ன சொன்னா? மன்னவர் பெருந்தகை, இன்னும் சில தினங்களில் நீ மரணித்து விடுவாய் என்று சொன்னான். இப்ப மன்னருக்கு கவலையாய் போச்சு. உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் மரணித்து விடுவீர்கள் இன்னும் சில தினங்களில் என்று எழுதப்பட்டிருக்கிறது, எனவே நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கன்னு சொன்னான். அவருக்கு கவலையோ கவலை. அவன் சொன்ன அந்த நேரத்திலிருந்து பெரிய கவலையில் ஆழ்ந்தார். சபை இன்னும் கலையவில்லை, அப்படியே இருக்கிறது. மன்னரோ அவருடைய முகமெல்லாம் சுருங்கி போனது. அவருடைய வீரமான தோற்றம், அவருடைய கிரீடம், அவருடைய உடை, இதிலெல்லாம் கச கசங்கி போனதை போன்ற ஒரு நிலை ஏற்பட்டிருந்தது. அங்க மந்திரின்னு ஒருவர் இருந்தார். மந்திரி என்னைக்குமே அந்த காலங்கள்ல நல்ல ஒரு சிறந்த அறிவாளியா தான் இருப்பாங்க. அப்ப அந்த மந்திரி என்ன செஞ்சானா, என்னடா மன்னன் இவன் சொல்றதை கேட்டு இப்படி நொடிஞ்சு போயிட்டாரு, இவன் சொன்னதை கேட்டு இந்த மாதிரி நொடிஞ்சு போயிட்டாரேன்னு சொல்லி மந்திரி எழுப்பி நின்றார். சாமியாரே, எங்க மன்னரின் ஜாதகத்தை பார்த்து மன்னர் கொஞ்ச நாள்ல போயிருவார்னு சொன்னீங்க, உங்க ஜாதகத்துல நீங்க எவ்வளவு நாள் வாழ்வீங்கன்னு போட்டிருக்குது, அதை கொஞ்சம் படிச்சு சொல்றீங்களா? உடனே அவர் சொன்னார், நான் இன்னும் நூறு ஆண்டுகள் வாழ்வேன் என்று என்னுடைய ஜாதகம் சொல்கிறது. இன்னும் நான் நூறு ஆண்டுகள் வாழ்வேன் என்று என்னுடைய ஜாதகம் சொல்கிறது. நூறாண்டுகள் வாழ்வாயா? சரி. உடனே என்ன செஞ்சார் தெரியுமா மந்திரி? தன்னுடைய உடைவாளை உருவி ஓங்கி அவனுடைய தலையை வெட்டிட்டார். தலை போய் விழுந்துருச்சு. இப்ப மன்னர் பதட்டத்தோட பார்க்கிறார், என்னப்பா அந்த மாதிரி காரியத்தை பண்ணிட்டு என்னுடைய அரசவையில வச்சு மன்னவன் மன்னன் மன்னவன் பெருந்தகையை உன்னுடைய கவலையை நீக்குவதற்கு எனக்கு வேறு வழி தெரியவில்லை. இவன் சொல்றதை கேட்டு நீங்க இந்த மாதிரி செஞ்சுட்டு இந்த மாதிரி நொடிஞ்சு போயிருக்கிறீங்க. இவன் என்ன சொன்னான், இப்போ உங்க ஜாதகத்தை பார்த்தா கொஞ்ச நாள்ல போயிருவேண்டாம், சரியா? அவன் ஜாதகத்தை பார்த்தா நான் நூறு வருஷம் இருப்பேன்டான். இப்ப யாரு போனது? இப்ப அப்பதான் புரிஞ்சுக்கிட்டார், ஆக ஜோசியம் என்பது பொய்யடா என்று. கணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆக இப்படி சில மூட நம்பிக்கைகளை போதிக்கக்கூடிய, சில மூட விஷயங்களை மக்கள் மன்றத்திலே பரப்பக்கூடிய சில மூட விஷயம், அது சின்ன பிள்ளைகிட்ட போய் போதிக்கிறது. வளர்ந்து வருகிற இந்த நாட்டை பாதுகாக்கிற, இன்னும் இந்த நாட்டுக்கு பல்வேறு சேவைகளை செய்யவிருக்கிற அப்படிப்பட்ட போ பிள்ளைகளிடத்தில் சென்று மூட நம்பிக்கைகளையும் போன ஜென்மம் இந்த ஜென்மம் அது இதுன்னு சொல்லி, இஸ்லாமிய மார்க்கம் இந்த விஷயத்தில் மிக தெளிவாக இருக்கிறது. பிறப்பு என்பது ஒரு முறைதான்.
அப்ப ஊனமுற்றவர்களை எல்லாம் அவர்கள் சென்ற ஜென்மத்தில் செய்த பாவம் என்று சொல்லி அத்தகைய மனோநிலை உடையவர்களை எல்லாம் வேதனைப்படுத்துகிற காட்சி தான் தமிழகத்தில் நடந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இப்படியே திரும்பி கொஞ்சம் இஸ்லாத்தின் பக்கம் வரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலும் இப்படிப்பட்ட மக்கள் இருந்தாங்க. எப்படிப்பட்ட மக்கள்? செல்வத்தில் குறைந்த, அழகில்லாத, ஊனமடைந்த பல பேர் இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைவருடைய கல்வியிலும் இருந்தார்கள். அனைவரையும் மகிழ்வித்து வாழ வேண்டும் என்று இருந்தார்கள். யார் எப்படி இருந்தால் என்ன, தன்னை ஆதரிப்பவனாக இருக்கட்டும், தன்னை எதிர்ப்பவனாக இருக்கட்டும், அனைவருக்கும் நன்மை செய்து அனைவருக்கும் மகிழ்வை ஏற்படுத்துகிற, மனிதர்களை மதித்து வாழுகிற ஒரு பண்போடு பெருமானார் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல உதவின்னு யார் கேட்டு வந்தாலும் சரி, இவன் யாருன்னு பார்க்க மாட்டாங்க. உதவின்னு கேட்டு வந்தா உதவி செஞ்சிருவாங்க. நீ எனக்கு ஆதரவானவனா எதிர்ப்பானவனா, எந்த கட்சியில இருக்கிற, எந்த கோஷ்டியில இருக்கிற, என்னுடைய இயக்கத்தை சேர்ந்தவனா, என்னுடைய கொள்கையை சேர்ந்தவனா, அவனுடைய கொள்கையை இதெல்லாம் பார்க்க மாட்டான். மனிதன் அவ்வளவுதான். ஆதமிலிருந்து வந்த மகன், ஹவ்வாவிலிருந்து வந்த மகன், இப்படித்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்ப்பாங்க. ஒரு முறை ஒரு கிராமவாசி வந்து கேட்டார், யார சொல்லலாம் எனக்கு உதவி செய்யுங்க. கேட்டு முடிச்சோன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா செஞ்சாங்க? இரண்டு மலைகள், அந்த இரண்டு மலைகளுக்கு மத்தியில் பள்ளத்தாக்கு, அது நிரம்ப ஆடுகள் மேய்ந்தால் எவ்வளவு ஆடு மேயும். முஸ்லிம் ஷரீஃபில் பதிவிடப்பட்டிருக்கிறது. அது நிரம்ப இதெல்லாம் பார்க்கக்கூடிய மேலை நாட்டுக்காரன் குழம்பி போறான், எப்படி இவங்க வாழ்ந்தாங்க இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டு மலைகளுக்கு இடையே உள்ள பள்ளத்தாக்கு நிரம்ப ஆடுகள் இருந்தால் எவ்வளவு இருக்குமோ அவ்வளவு ஆடுகளை கேட்டவரிடத்தில் அப்படியே கொடுத்தார்களாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வின் பெயர் சொல்லி யார் எதை கேட்டாலும் பெருமானார் ஏன்னு சொன்ன அவன் கவலைன்னு வர்றான், அவனை மகிழ்விப்பது என்னுடைய பொறுப்பு. அவன் செல்வம் இல்லாதவன் என்பதற்காக வேண்டி அவனை ஒதுக்கி வைப்பது, அவனை புறந்தள்ளுவது, இதனால் அவன் இன்னும் மன நோவினை அடைவது, இதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்துல செல்லுபடியாகாது. எல்லாரையும் அரவணைச்சு போவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மட்டுமல்ல, சில பேர் இருப்பாங்க அழகு இல்லாம சில பேர் இருக்கலாம். சில பேர் கருப்பா, என்னை மாதிரி கருப்பா இருப்பாங்க, நான் கருப்பா இருக்கிறேன்னு சொல்லி கவலைப்படுவாங்க. சில பேருக்கு கால் ஒரு மாதிரியா இருக்கலாம், கை ஒரு மாதிரியா இருக்கலாம், கண்ணு ஒரு மாதிரியா இருக்கலாம், சில ஊனமாக கூட இருக்கலாம். இப்படியான அழகு இல்லாத பல நபர்கள் தங்களை நினைத்து நினைத்து வருந்திக் கொள்வார்கள், அவன் அப்படி இருக்கிறான்னு நான் இப்படி இருக்கிறேன். இது குறைமதி. நிறைய பேருக்கு இந்த பழக்கம் இருக்குது, இதை விட்டுருங்க. அவரவர்களுடைய பார்வைக்கு அவரவர்கள் அழகானவர்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்கள், பிறரை பார்த்து நம்முடைய அழகை நாம் மேம்படுத்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அல்லாஹ் தாலா அனைவரையுமே அழகாகத்தான் படைத்திருக்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன தெரியுமா சொன்னான்? லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம். மனிதனை அழகாக படைச்சிருக்கிறேங்கிறான். நீ அதுக்கு மாற்று கருத்து வைக்கிற. உன்னை பொறுத்த வரைக்கும் நீ அழகானவன் தான். உன்னுடைய காது குட்டையோ நெட்டையோ பெருசோ சிறுசோ கருப்போ வெள்ளையோ, உன்னை பொறுத்த வரைக்கும் நீ அழகானவன். உன்னுடைய உன்னை பார்த்து பிறர் மார்க் போடணுங்கிற அவசியம் கிடையாது.
ஒவ்வொருவரும் தனக்காக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு இன்னொருத்தன் ஒரு பெரிய சட்டை போட்டு வந்துட்டான்னு சொன்னா அவனுக்கு போட்டியை இவன் சட்டை போடுறதுக்கு பார்க்கறான். இன்னொருத்தன் இவனை விட அதிகமான காஸ்ட்லியான பேண்ட் போட்டு வந்துட்டான், அந்த பேண்ட் எங்கடா கிடைக்கும் போய் தேடி பிடிச்சி போய் இதெல்லாம் என்ன இருக்கும்? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நம்முடைய விரலுக்கு தகுந்த வீக்கம் என்று சொல்வார்களா இல்லையா தமிழக தமிழ் தமிழ்ல? அதுபோல வாழ கத்துக்கணும். உனக்காக நீ வாழ், உன் மனைவி மக்களுக்காக நீ வாழ். பாருங்க, அழகில்லாத பல பேர் தம்மை எண்ணி வருந்துவது உண்டு. பெருமானார் காலத்திலும் அப்படி பல பேர் இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி முடிவெடுத்தாங்க, யாருமே இதை நினைத்து அவர்கள் கவலைப்படக்கூடாது. நான் அழகா இல்ல அழகில்லாமல் இருக்கிறேனே நினைச்சு கவலைப்படக்கூடாது. என்னுடைய பார்வையில் அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்ற முடிவெடுத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஜாஹிர் பின் ஹராம் ரலியல்லாஹு அன்ஹு என்று ஒரு சஹாபி, நீக்ரோ, அவங்க பார்க்கறதுக்கு கரு கரு கருன்னு இருப்பாங்க, அழகில்லாத ஒரு தோற்றமாகத்தான் அந்த ஆப்பிரிக்க மக்கள் இன்னும் இருக்கிறாங்க. ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க அழகானவங்க. ஜாஹிர் பின் ஹராம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிராமத்திலிருந்து காய்கறி கொண்டு வந்து பெருமானாரிடத்தில் அன்ப அன்பளிப்பாக கொடுப்பார்கள். பெருமானார் அன்பளிப்பாக அதை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு பதில் அன்பளிப்பும் செய்வார்கள். ஒரு நாள் ஜாஹிர் பின் ஹராம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காய்கறி வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு தெரியாம பின்னால் அப்படியே போய் பின்னால் அப்படியே போய் அப்படியே சேர்த்து கட்டி அணைச்சிட்டாங்க. அவர் முகம் அங்க இருக்குது, பின்னால சேர்த்து கட்டி அணைச்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் அது, என்னை விடுங்கள், என்னை விடுங்கள் என்று சொன்னார். பிறகு உணர்ந்து கொண்டார், ஆகா, என்னை கட்டி அணைத்திருப்பது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லவா. உடனே என்ன செஞ்சார்னு சொன்னா, பெருமானுடைய முதுகோடு பெருமானுடைய நெஞ்சோடு தன்னுடைய முதுகை இறுக்கமாக ஆக்கி கொண்டார். பெரிய பாக்கியம் அல்லவா அது, எல்லாருக்கும் கிடைக்குமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்டி அணைத்து முத்தமிட வேண்டும் என்று எத்தனையோ பேர் காத்திருந்தார். பெருமானாருடைய பாதங்களில் முத்தமிட்டவர்களும் உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால்களை முத்தமிட்ட சஹாபாக்கள் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு பெருமானார் என்னை முஆனகா செய்ய மாட்டார்கள், அவர்களை சேர்த்தணைக்க மாட்டோமா என்ற ஆவலுடைய எத்தனையோ சஹாபாக்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஜாஹிர் இப்னு ஹராம் பார்ப்பதற்கு அழகில்லாத நிலையில் இருந்தாலும் கூட அவர் சிறந்தவர் என்பதை காட்டுவதற்கு ஸல்லல்லாஹு பின்னாலே சேர்த்து கட்டி அணைச்சாங்க. நீ விடுங்க விடுங்க என்ன உடனே பார்த்தாங்க, பெருமானார் அப்படியே சேர்ந்திருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டி அணைச்சிட்டு என்ன தெரியுமா சொன்னாங்க? யார் இவரை விலைக்கு வாங்கிக் கொள்வது, யார் இவரை விலைக்கு வாங்குகிறீர்கள் என்று கூவினார்கள். அவர் ஜாஹிர் இப்னு ஹராம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் அழகில்லாதவன், முக்கா துட்டுக்கு கூட பிரயோஜனம் இல்லை. இந்த மாதிரி சொல்லல, அந்த மாதிரி பேசினாங்க. என்னை நீங்கள் வைத்துக் கொண்டு எந்த ஒரு காசு பணமும் ஈட்ட முடியாது நாயகமே, நான் எதற்கும் பிரயோஜனம் இல்லாதவன் நாயகமே என்று அவர்கள் சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜாஹிர், நீ அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவன் என்றார்கள்.
என்ன சொன்னாங்க? நீ அழகில்லாதவன் என்று நினைக்காதே, அது பொருளதான். நீ அழகில்லாதவன் என்று நினைக்காதே, உன்னை அலங்கோலமான தோற்றமுடையவன் என்று எண்ணாதே, நீ அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவன் சாஹிர். பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு யார்? பார்ப்பதற்கு அழகில்லாத ஒரு சஹாபி, ஒல்லியான தேகம், கருத்த உருவம். அவர்களை பார்த்து சில பிள்ளைகள் கூட பயந்து போவார்களாம். ஆனால் அந்த பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தகைய ஒரு இடம் கொடுத்து வச்சிருந்தாங்க தெரியுமா? பிலாலை சந்திச்சாதான் என்னை சந்திக்க முடியுங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி வச்சிருந்தாங்க. பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தன்னோடு சேர்த்து அணைத்துக் கொண்டார்கள் மட்டுமல்ல, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பல சஹாபாக்களுக்கு மத்தியில் வைத்து பலமுறை கண்ணியப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த கண்ணியத்தின் விளைவு என்னாச்சு? பெருமானாருடைய வஃபாத்துக்கு பிறகு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படியே வந்தா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா சய்யிதினா பிலால், எங்களுடைய தலைவரே பிலாலே வாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்ணியமா கூப்பிடுவாங்க. பிலால் தோற்றத்தில் தான் இப்படி இருக்கிறார், அல்லாஹ்விடத்தில் அவருக்கு மிகப்பெரிய பதவி இருக்கிறது என்று அறிமுகப்படுத்தினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் சொல்ல வந்தது, உருவத்தை வைத்தோ செல்வத்தை வைத்தோ திறமைகளை வைத்தோ ரப்பிடத்தில் மதிப்பில்லை. உன்னுடைய கல்பு ரப்பை எந்த அளவு நெருங்கி இருக்கிறது, நீ ரப்பி ரப்போடு எந்த அளவு தவக்குள் வைத்திருக்கிறாய் என்பதை கொண்டுதான் அல்லாஹ் மதிப்பு மரியாதைகளை தீர்மானிக்கிறானே தவிர, இந்த போன ஜென்மம் என்பது, இந்த ஜென்மம் என்பது, சென்ற ஜென்மத்தில் செய்த பாவத்தின் காரணமாக நீ குறையுடையவனாக பிறந்திருப்ப பிறந்திருக்கிறாய் என்று சொல்லப்படுகிற இந்த பேய் கதைகளுக்கெல்லாம் இஸ்லாத்தில் இடமில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைவருக்குமான கண்ணியத்தை அனைவருக்கும் அனைத்து நேரத்திலும் கொடுத்திருக்கிறார்கள். அதுபோன்று வாழுகிற நன்மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.